மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நான்கு புள்ளி மூன்று ஏழு கோடி ரூபாய் செலவில் உபகரணங்கள் மற்றும் உயர் மருத்துவ மேம்படுத்தப்பட்ட உடற்கூராய்வு மையத்தை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் கே ஜே பிரவீன்குமார், தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன், மதுரை மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன், மருத்துவக் கல்லூரி முதல்வர் ஆகியோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறுகையில், திமுக அரசு பொறுப்பேற்ற பின் மதுரை அரசு ராஜாஜி தலைமை மருத்துவமனைக்கு நானூற்று இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. மதுரை அரசு ராஜாஜி தலைமை மருத்துவமனையில் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. நாள்தோறும் உள் நோயாளியாக மூன்றாயிரத்து ஐநூறு பேரும் வெளிநோயாளியாக ஏழாயிரம் பேரும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். தமிழகத்தில் இதுவரை தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளன. இம்முகாம்களில் கடந்த வாரம் வரை பதினான்கு லட்சத்து இருபத்தோராயிரத்து இருநூற்று இருபத்தி ஏழு பேர் பயனடைந்துள்ளனர். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை விரைந்து கட்டி முடிக்க மத்திய அரசை கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் அதிகாரியை அழைத்துக் கொண்டு ஜப்பான் சென்று நிதியை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு வருகிறது. ஜல்லிக்கட்டு நடைபெறும் இடங்களில் உயர்தர சிகிச்சை அளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தலைக்காயம் அறுவை சிகிச்சை போல அறுவை சிகிச்சை அளிப்பதற்கு மட்டுமே ராஜாஜி மருத்துவமனைக்கு அழைத்தப்படுவார் அழைத்து வரப்படுவார்கள். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை முதல் தொகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பயன்பாட்டிற்கு வரும் என ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது என கூறினார்.
திருப்பரங்குன்ற மலையில் தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்கில் உயர்நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை பிப்ரவரி இரண்டாம் தேதிக்கு நீதிபதி சி ஆர் சுவாமிநாதன் ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளார். அதுகுறித்து பாஜக வழக்கறிஞர் குமரகுரு கூறுகையில், திருப்பரங்குன்றம் கோவில் தீபமேற்றும் விவகாரத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மதுரை மாவட்ட ஆட்சியர், மதுரை மாநகர காவல் ஆணையர், காவல்துறை ஆணையர், திருப்பரங்குன்றம் கோவில் செயல் அலுவலர் ஆகியோர் நீதிபதி முன்பாக ஆஜராயினர். விசாரணையின் தொடக்கத்திலேயே நீதிபதி கந்தூரி விழாவுக்கு கொடியேற்றிய கள்ளத்தை மரம் தர்காவுக்கு சொந்தமானதா கோவிலுக்கு சொந்தமானதா என கேள்வி எழுப்பினார். அதற்கு கோவில் செயல் அலுவலர் கோவிலுக்கு சொந்தமானது என பதிலளித்தார். இது தொடர்பாக கோவில் நிர்வாகம் சார்பில் காவல்துறைக்கு புகார் மனு அளிக்கப்பட்டதா அல்லது உங்களுக்கு எதுவும் புகார் மனு வந்ததா என நீதிபதி கேள்வி எழுப்பினார். இதற்கு செயல் அலுவலர் இந்த புகார் அளிக்கவில்லை, கடந்த ஒரு வாரமாக நான் விடுப்பில் இருந்தேன், ஆகையால் எனக்கு எந்த புகார் மனுவும் வரவில்லை என பதிலளித்தார். மீண்டும் நீதிபதி அது கோவிலிடம் என்பது உறுதியாக தெரியுமா என எழுப்பிய கேள்விக்கு அவர் ஆம், கோவிலிடம்தான் என பதிலளித்தார். அப்படியென்றால் அந்த மரத்தில் கொடியேற்ற எப்படி அனுமதித்தீர்கள் என்று கேள்வி எழுப்பிய போது செயல் அலுவலர் அமைதி காத்தார். இதற்கு நடவடிக்கை எடுப்பீர்களா என்று கேட்டதற்கு எடுப்போம் என்றார். அப்படியானால் உடனடியாக காவல்துறையிடம் புகார் மனு அளியுங்கள் என நீதிபதி உத்தரவிட்டார். தொடர்ந்து நீதிபதி நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு மாவட்ட ஆட்சியர் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்ததும் மறுநாள் நீதிமன்றம் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை நீக்கிய பிறகும் கூட காவல்துறை ஆணையர் யாரையும் அனுமதிக்க மறுத்ததை எக்காரணத்தை முன்னிட்டும் என்னால் மன்னிக்க முடியாது. ஆகையால் தொடர்பானவர்கள் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கும் வரை விடப்போவதில்லை என நீதிபதி குறிப்பிட்டார்.
வருகின்ற பிப்ரவரி இரண்டாம் தேதி இது தொடர்பாக உத்தரவு பிறப்பிக்கப்படும் என நீதிபதி கூறியதும் வருகின்ற இரண்டாம் தேதி வரை அரசு தரப்பில் இருந்து அவகாசம் கோரப்பட்டது. மாவட்ட ஆட்சியர், மாநகர காவல்துறை ஆணையர், கோவில் செயல் அலுவலர் ஆகியோரிடம் இந்த நடவடிக்கைகளை எல்லாம் நீங்களாக செய்தீர்களா அல்லது வெளியிலிருந்து யாரேனும் அழுத்தம் கொடுத்தார்களா என நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு அவர்கள் அனைவரும் நாங்களாக தான் இந்த முடிவை எடுத்தோம் என நீதிபதி முன்னிலையில் தெரிவித்தனர். ஆனால் இவையெல்லாம் அவதூறாக வருமா இல்லையா என்பதை வருகின்ற இரண்டாம் தேதி முடிவு செய்யப்படும் என நீதிபதி தெரிவித்துள்ளார். மேற்கண்ட இந்த வழக்கில் அரசு தரப்பிலிருந்து எந்தவித அறிக்கையும் தாக்கல் செய்யப்படவில்லை. மேலும் நீதிபதி தாங்கள் மேற்கொண்ட இந்த நடவடிக்கை குறித்து எந்தவித குற்ற உணர்வு என்று இருப்பதை என்னால் உணர முடிகிறது. ஆகையால் இதுபோன்ற அதிகாரிகளை தண்டிக்காமல் எப்படி விடுவது என கேள்வி எழுப்பினார். இதுபோன்ற வழக்குகளில் தவறு நேரும் பட்சத்தில் கோர்ட்டுக்கு வருவோர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்பதை தான் நான் இதுவரை பார்த்திருக்கின்றேன். ஆனால் இவர்களிடம் அப்படி ஒரு எந்த உணர்ச்சியும் என்னால் பார்க்க முடியவில்லை என வேதனையோடு சுட்டிக்காட்டினார். அரசு தரப்பிலிருந்து கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மேற்கொண்டு விவரங்களை சமர்ப்பிக்க வருகின்ற பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை அவகாசம் அளித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார் என்றார். சென்னையில் தமிழக முதல்வர் உங்க கனவை சொல்லுங்க திட்டத்தினை துவக்கி வைத்து பல்வேறு பகுதிகளில் காணொலி காட்சி மூலமாக பொதுமக்கள் அவர்கள் அடைய நினைக்கும் கனவினை கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் தனியார் கல்லூரியில் நடைபெற்ற உங்க கனவை சொல்லுங்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்களுக்கான உங்க கனவை சொல்லுங்க திட்டத்தின் கைபேசி இணைப்புகளை வழங்கினார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன், பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், பயிற்சி ஆசிரியர் கீர்த்தனா, கல்லூரி முதல்வர் ரகுராம் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கூறியதாவது: முதல்வருடைய உங்கள் கனவை சொல்லுங்கள் என்ற திட்டத்தை இன்று துவக்கி வைத்திருக்கின்றார்கள். இது மிக சிறந்த திட்டம். ஏனென்றால் அரசாங்கம் அனைத்து விஷயங்களையும் மக்கள் சொல்லாமலே, அரசாங்கத்திடம் கேட்காமலே அவர்களின் இல்லங்களுக்கு சென்று அவர்களுடைய கஷ்டங்களை, அவர்களின் பிரச்சனைகளை கேட்டு இறுதியான தீர்வு இருக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரின் கனவாக ஒவ்வொன்றும் இருக்கும். அதனை அவர்கள் எழுதி கொடுக்கும் பட்சத்தில் அதனை தீர்த்து வைப்பதற்காக ஏறத்தாழ இரண்டாயிரத்து முப்பதுக்குள் இந்த பணிகளை முடிக்க வேண்டும் என்பதில் தமிழக முதல்வர் உறுதியாக இருக்கின்றார். ஏற்கனவே கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் தமிழக முதல்வர் சொன்னதையும் செய்திருக்கின்றார்கள், சொல்லாததையும் செய்திருக்கின்றார்கள். இதில் கிட்டத்தட்ட ஆயிரத்து ஐநூறு தன்னார்வலர்கள் ஏழு லட்சம் குடும்பங்களை சந்தித்து உங்கள் கனவுகளை சொல்லுங்கள் என்பதை பதிவு செய்து அதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்கு முதல்வர் ஆர்வமாக இருக்கின்றார். இது மிக சிறந்த திட்டம். இந்தியாவிலேயே மிகப்பெரிய வெற்றியை தமிழகத்தின் முன்னேற்றத்திற்கு பயன்படும் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம். விவசாயிகளிடம் மிக குறைந்த விலைக்கு கரும்பு கொள்முதல் செய்வதாக எழுந்த குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு நாம் எல்லா கரும்புகளையும் விவசாயிகளிடம் இருந்துதான் வாங்க சொல்கின்றோம். விவசாயிகளிடம் அதற்குரிய அதிகாரிகள் வாங்குகின்ற பொழுது அந்த விலையை கண்டிப்பாக கொடுத்திருப்பார்கள். விவசாயிகளுக்கு முழு தொகையையும் கொடுத்து வருகின்றோம். குறை சொல்வது அரசியலுக்காக குறை சொல்வார்கள். கரும்பு தமிழக விவசாயிகளிடமிருந்து மட்டுமே வாங்குகின்றோம். மற்ற மாநிலங்களை சேர்ந்த விவசாயிகளிடம் இருந்து வாங்கவில்லை. பொங்கல் தொகுப்பு கொடுப்பதில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஏனென்றால் இது நல்ல திட்டம். அதில் ஏதாவது குறை சொல்ல வேண்டுமென்று யாராவது குறை சொல்வார்கள். வியாபாரிகள் கரும்பை விற்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அதற்கு அதிகாரிகள் துணை போக மாட்டார்கள். அதனை அவர்கள் கூறும் குறைவான விலைக்கே வாங்குகின்றனர். இந்த அரசாங்கத்தில் விவசாயிகளுக்கு முழு தொகையும் கொடுத்துதான் கரும்பு வாங்கியிருப்போம். வியாபாரிகள் இங்கு அவர்களின் வியாபாரத்தை செய்ய முடியாது என்று கூறினார். அன்புமணி ராமதாஸ் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதா என்ற கேள்விக்கு அன்புமணி ராமதாஸ் அதிமுகவில் கூட்டணியில் இருந்து வருகின்றார். திமுகவோடு ராமதாஸ் இணையக்கூடிய வாய்ப்புகள் அல்லது பேச்சுவார்த்தைகள் குறித்து அவர் என்ன நினைக்கின்றார் என்பது எனக்கு தெரியாது. எங்கள் தலைமையோடு பேசி என்ன செய்ய போகின்றார் என்பது எனக்கு தெரியாது. ஆக மொத்தம் அரசியல் கணக்குகள் யாரும் எந்த கூட்டணிக்கும் செல்லலாம். வாய்ப்பிருக்கின்ற பட்சத்தில் அந்த கூட்டணியில் இடம்பெற வாய்ப்பிருக்கும். ஆனால் எனக்கு அதை பற்றி தெரியாது என்று கூறினார்.
அது அது அவர் என்ன நினைக்கிறார் என்பது எனக்கு தெரியாது. எங்கள் தலைமையோடு பேசி என்ன செய்ய போகிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆக மொத்தம் அரசியல் கணக்குகள் யாரும் எந்த கூட்டணிக்கும் செல்லலாம். வாய்ப்பு இருக்கின்ற பட்சத்தில் அந்த கூட்டணியில் இடம்பெற வாய்ப்பு இருக்கும். ஆனால் நான் எனக்கு அதை பற்றி அடிப்படையாக தெரியாது, எனக்கு தெரியாது. ஆமாம்.
இலவச வீட்டுமனை பட்டாக்களை எம் எல் ஏ வழங்கினார். பொதுமக்களின் நீண்ட நாள் கனவு நனவாகியது. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி இறையூர் கிராமம் அண்ணாநகர் பகுதியில் வசிக்கும் இருபத்தோரு பயனாளிகளுக்கு, மேல் முடியனூர் ஊராட்சி தானக்கவுண்டம் முதல் பகுதியில் வசிக்கும் பதினோரு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை எம் எல் ஏ சரவணன் வழங்கினார். சுமார் முப்பது வருடங்களுக்கு மேலாக வசித்து வந்தவர்களுக்கு இன்று இலவச வீட்டுமனை பட்டாக்களை எம் எல் ஏ வழங்கினார். ஒவ்வொருவருக்கும் தலா மூன்று சென்ட் வீதம் முப்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு மொத்தமாக தொன்னூற்று ஆறு சென்ட் அரசு நிலத்தினை ஒவ்வொருவர் பெயரிலும் தனித்தனியாக பட்டா மாற்றம் செய்து அதற்கான ஆணையினை எம் எல் ஏ சரவணன் வழங்கினார். நிகழ்ச்சியில் செங்கம் வட்டாட்சியர் முருகன், முன்னாள் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சுந்தரபாண்டியன், ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், பொதுக்குழு உறுப்பினர் இளங்கோவன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமாக கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை தலைமை தபால் நிலையம் எதிரில் காங்கிரஸ் கட்சியினர் மத்திய அரசை கண்டித்து உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டனர். காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவரும் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினருமான ராஜகுமார் தலைமையில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மகாத்மா காந்தி பெயரை நீக்கியதை கண்டித்தும், நூறு நாள் வேலை திட்டத்திற்கு நாற்பது சதவிகிதம் மாநில அரசு பங்கீடு என்பது அந்த திட்டத்தை அழிக்கும் செயல் என்றும் கண்டன உரையில் பல்வேறு காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் உரையாற்றினர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து நகர ஒன்றிய காங்கிரஸ் பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் பெருமளவில் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இந்த தேசத்திற்கு சுதந்திரம் பெற்று தந்தது மகாத்மா காந்தி மட்டும்தான் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அகிம்சை முறையிலே சுதந்திரம் பெற்று தந்திருக்கிற மகாத்மா காந்தியினுடைய பெயரை அழிக்க நினைக்கின்ற, மறைக்க நினைக்கின்ற ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பில் அண்ணா சிலை அருகே உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. போராட்டத்திற்கு மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா தலைமை வகித்தார். புதுச்சேரியில் பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் கல்லூரிகள், பள்ளிகளில் படிக்கும், வேலை பார்க்கும் அலுவலகங்களிலும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்படுகிறது. இதனை கண்டும் காணாமல் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு உள்ளது. புதுச்சேரியை சீரழிக்கும் வகையில் குடும்பங்கள், பள்ளிகள், கோவில்களின் அருகே ரெஸ்டோ பார்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்திக் கொண்டே செல்கின்றன. இதனால் பொதுமக்களின் வாழ்வாதாரமும் மனதும் பாதிக்கப்படுகிறது. ரெஸ்டோ பார்களின் உரிமையை அரசு ரத்து செய்ய வேண்டும். புதிதாக எந்த ஒரு ரெஸ்டோ பாருக்கும் அனுமதி கொடுக்க கூடாது என வலியுறுத்தியும் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசை கண்டித்தும் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடந்தது.
ரெஸ்ட்ரிக்ஷனை மீறி அனுமதி கொடுத்த ரெஸ்டோ பார்களுடைய உரிமத்தை வந்து ரத்து பண்ற வரைக்கும் நாங்களுடைய எங்களுடைய உண்ணாவிரதத்தை வந்து கையில வந்து எடுத்துக்கிட்டே இருப்போம். அது இல்லாம மேலும் நூறு ரெஸ்டோ பார்களுக்கு பர்மிஷன் கொடுத்ததா சொல்றாங்கல்ல, அதை கேன்சல் பண்ற வரைக்கும் நாங்க எங்களுடைய உண்ணாவிரதத்தை தொடர்படியாக கையில எடுப்போம்.
மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு மராத்தான் போட்டி மயிலாடுதுறை கால்டாக்ஸ் பகுதிகளிலிருந்து துவங்கிய விழிப்புணர்வு மராத்தான் போட்டியை மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கால் டாக்ஸியில் தொடங்கிய போட்டி மேலையூரில் உள்ள தனியார் பள்ளி வரை சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் போட்டி நடைபெற்றது. போட்டியில் பள்ளி பிரிவு சிறுவர்கள், ஆண்கள் மற்றும் பெண்கள் பன்னிரண்டு வயது முதல் பதினெட்டு வயதிற்குட்பட்டவர்கள், பொது பிரிவு ஆண்கள் மற்றும் பெண்கள் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த மராத்தான் போட்டியில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக ஐந்தாயிரம், இரண்டாம் பரிசாக மூன்றாயிரம், மூன்றாம் பரிசாக இரண்டாயிரம் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊக்கத்தொகையாக ஆயிரம் சராசரியாக வழங்கப்பட்டது. மேலும் போட்டியில் கலந்து கொண்டவர்களை ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ் வழங்கி உற்சாகப்படுத்தினர். தொடர்ந்து நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மாவட்ட காவல்துறை சார்பாக செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தஞ்சாவூரில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ள வெல்லும் தமிழ் பெண்கள் டெல்டா மண்டல மகளிர் அணி மாநாட்டில் மயிலாடுதுறையிலிருந்து மகளிர் பெருந்திரளாக பங்கேற்பது குறித்து மயிலாடுதுறையில் திமுக மாவட்ட மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டர் அணி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் எம்எல்ஏ தலைமை வகித்து தமிழ்நாடு முதலமைச்சரின் மகளிர் மேம்பாட்டு திட்டங்களை விளக்கி பேசினார். இதில் திமுக மாநில பிரச்சாரக் குழு செயலாளர்கள் ராணி ரவிச்சந்திரன், தேன்மொழி, திமுக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் குத்தாலம் பி கல்யாணம், சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் திமுக மகளிர் அணியினர் மற்றும் திமுக நிர்வாகிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
யோகதா தத்சங்க தியான மையம் சார்பில் யோகா, தியானம், கிரியா யோகம் ஆகியவை மூன்று நாட்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதனை ஜெயராம் திருமண நிலையத்தில் யோகதா தத்சங்க தியான மையம் மூத்த சன்னியாசி சுவாமி சச்சிதானந்த கிரி துவக்கி வைத்தார். அப்போது உரையாற்றிய அவர், எப்போதும் இறைவனை நினைத்தால் எங்கும் இறைவனை காணலாம். இறைவனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு விட்டு போகாது. நல்லது செய்தால் நல்லது நடக்கும். இறைவன் மீது அன்பு வைத்தால் வாழ்க்கை எளிமையாகும். மோதல்கள் இன்றி உலகம் அமைதி பெறும் என்றார். இந்த பயிற்சி முகாமில் புதுச்சேரி, கடலூர், சென்னை, மதுரை, திருச்சி போன்ற நகரங்களில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளனர்.
நமக்குள்ளுக்குள்ள ஒரு தொல்லையுமே கிடையாது. தொல்லைகள் எல்லாம் வெளி உலகத்திலே இருக்கிறதுனால தான் தொல்லைகள் வருது. உள்ளுக்குள்ளே போய் தியானம் செய்து நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற நம்ம அமைதி மையத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அங்கே இருந்துட்டா அப்போ அங்கேருந்து நமக்கு சக்தி வரும். இறைவனோட சக்தியை எடுத்து எந்த விதமான தாக்குதல்களையும் நம்மளால் தாங்கிக்க முடியும். அப்போ உலக அமைதியை கொண்டு வரத்துக்கு இதான் ரொம்ப பெரிய வழி.
விருத்தாச்சலத்தை தனி மாவட்டமாக அறிவிக்க கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து விருத்தாச்சலத்தை தலைமையிடமாக கொண்டு விருத்தாச்சலத்தை தனி மாவட்டமாக அறிவிக்க கோரியும், விருத்தாச்சலத்தை தனி மாவட்டமாக்க அளித்த உறுதிமொழியை நிறைவேற்ற கோரியும் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் விருத்தாச்சலம் மாவட்ட விழிப்புணர்வு இயக்கம் மற்றும் அனைத்து கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். விருத்தாச்சலம் மாவட்ட விழிப்புணர்வு இயக்க தலைவர் வழக்கறிஞர் தங்க தனவேல் தலைமையில் நடைபெற்ற இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மூத்த நிர்வாகி செந்தில்குமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். கண்ணன் சாரதி, மதியழகன், வேலையன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக ஓ பி எஸ் அணியைச் சேர்ந்த சுந்தரராஜன், நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த கதிர்காமன், இந்திய குடியரசுக் கட்சியைச் சார்ந்த மங்கா பிள்ளை, இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த கோகுல கிறிஸ்டீபன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த தென்றல் ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் அரசியல் கட்சி இயக்கங்களைச் சார்ந்த மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள், சமூக ஆர்வலர்கள் திரளாக பங்கேற்று விருத்தாச்சலத்தை தனி மாவட்டமாக அறிவிக்க கோரி தமிழக அரசை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு உள்ளிட்ட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம். தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்க அனைத்து பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்று ஐந்தாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்களுக்கு அடிப்படை ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். மாவட்ட அலுவலகத்திலிருந்து பணியாளர்களுக்கு நேரடியாக வங்கிக் கணக்கில் ஊதியம் வழங்கப்பட வேண்டும். பத்தாண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு மற்றும் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும். காலை உணவு திட்டத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு சத்துணவு, சட்ட பணியாளர்களுக்கு இணையான மதிப்பூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார பணியாளர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி ஐந்தாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
எங்களுடைய வாழ்வாதாரம் அனைத்தும் இதில் தான் இருக்குது. நாங்கள் வந்து நேரம் காலம் பார்க்காம, குடும்பம் ஏதும் பார்க்காம, பணி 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 என்று தொடர்ந்து வந்து பணிதான் செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கைகளை தயவு செஞ்சு கேட்டு எங்களுக்கு வந்து நல்ல ஒரு முடிவு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் நான்கு வயது சிறுவனுக்கு மிகவும் சிக்கலான ஒரு அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக முடித்துள்ளனர். கழுத்து எலும்பு கடுமையாக விலகி தண்டுவடத்தை அழுத்தியதால் அச்சிறுவனின் இரு கைகள் மற்றும் கால்கள் செயலிழந்த நிலையில் இருந்தன. அதனை இந்த அறுவை சிகிச்சையின் மூலம் சரி செய்து தண்டுவட அழுத்தத்தை மருத்துவர்கள் நீக்கியுள்ளனர். பொதுவாக குழந்தைகளுக்கு செய்யப்படும் தண்டுவட அறுவை சிகிச்சையே அதிக சவாலானதாக இருக்கும் நிலையில் இந்த சிறுவனுக்கு இருந்த அரிய மரபணு எலும்பு குறைபாடு இந்த சிகிச்சையை மேலும் சிக்கலானதாக மாற்றியது. தற்பொழுது அறுவை சிகிச்சை முடிந்து மூன்று மாதங்கள் கடந்துள்ள நிலையில் சிறுவனின் செயலிழந்திருந்த கை கால்களில் அசைவு ஏற்பட்டு உடல்நிலை படிப்படியாக சீராகி வருகிறது. அச்சிறுவன் தற்பொழுது பிறரது உதவியுடன் நடக்க தொடங்கியிருக்கிறார். இந்த சிறுவன் சிறு விபத்தில் கீழே விழுந்ததை தொடர்ந்து அவனது மேல்கழுத்து எலும்புகள் விலகின. இதனால் கழுத்து பகுதியில் உள்ள தண்டுவட நரம்புகள் பாதிக்கப்பட்டு கை மற்றும் கால்களில் உணர்வும் இயக்கமும் அற்ற நிலை ஏற்பட்டது. மருத்துவமனையில் மேற்கொள்ளப்பட்ட விரிவான பரிசோதனையில் அந்த சிறுவனுக்கு எலும்புகளின் வளர்ச்சியையும் ஒட்டுமொத்த உடல் வளர்ச்சியையும் பாதிக்கும் ஸ்பான்டிலோன்பிசிஸ் டிஸ்பானியா கன்ஜெனிட்டா எனும் அரிய பிறவி குறைபாடு இருப்பதும் கண்டறியப்பட்டது. கழுத்து தண்டுவடத்தின் மேற்பகுதியில் ஸ்க்ரூ பொருத்துதல் என அழைக்கப்படும் இந்த சிக்கலான அறுவை சிகிச்சையை நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அருண்குமார் மற்றும் டாக்டர் கவிஸ் ஆகியோர் மேற்கொண்டனர். மயக்க மருந்து நிபுணர்கள் டாக்டர் அரிமாணிக்கம் மற்றும் டாக்டர் வினோதா தேவி ஆதரவுடன் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. இதுகுறித்து தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை துறை தலைவர் டாக்டர் அருண்குமார் கூறுகையில், இச்சிறுவன் மீண்டும் நடக்க தொடங்குவதற்கு உதவி இருப்பதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். குழந்தைகளுக்கு தண்டுவட அறுவை சிகிச்சை செய்வது சவாலானது. அதிலும் இத்தகைய பிறவி மரபணு குறைபாடு உள்ள சிறார்களுக்கு இது இன்னும் கூடுதல் சிக்கலானது. மயக்க மருந்து நிபுணர்கள், குழந்தைகள் நல மருத்துவர்கள் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு நிபுணர்கள் அடங்கிய பல்துறை குழுவின் ஒத்துழைப்புடன் நவீன நரம்பியல் இமேஜிங் மற்றும் நரம்பு மண்டல கண்காணிப்பு தொழில்நுட்பத்தின் உதவியோடு இந்த அறுவை சிகிச்சையை பாதுகாப்பாகவும் வெற்றிகரமாகவும் எங்களால் செய்ய முடிந்தது என்று பெருமிதத்துடன் குறிப்பிட்டார்.
விருத்தாச்சலம் காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் எம் எல் ஏ ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது அவர் பேசுகையில், மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தை பெயர் மாற்றம் செய்வதற்காகவும் அந்த நூறு நாள் வேலை என்பதை நூற்று இருபது நாளாக அறிவித்து அத்திட்டத்தை செயலிழக்கச் செய்வதற்காகவும் இந்த மத்திய அரசு பெயர் மாற்றம் என்ற பெயரிலும் நாட்களை அதிகரிப்பது என்ற பெயரிலும் அந்த திட்டத்தை முழுமையாக சீர்குலைப்பு செய்வதற்காகவும் மத்திய அரசு பெயர் மாற்றம் செய்துள்ளார்கள். ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் பயன்பெற்றுக் கொண்டிருந்த திட்டம் அது. ஏதோ ஒரு வகையில் அரசு ஊழியர்களுக்கும் விவசாயிகளுக்கும் நடுத்தர மக்களுக்கும் அரசின் உதவி சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் நிலமற்ற ஏழைகளுக்கும் வறுமை கோட்டிற்கும் கீழ் உள்ளவர்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரம் உயர்த்த வேண்டும் என்பதற்காக அந்த திட்டம் கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆட்சியில். வேலை இல்லாத நேரத்தில் விவசாய வேலைகள் பாதிக்காத அளவிற்கு அந்த திட்டமானது வருடத்தில் நூறு நாள் கொடுக்கப்பட்டது. கிராம வளர்ச்சி மேம்படுத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களின் பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம்.
அந்த திட்டத்தால் இந்தியாவில் பன்னிரண்டு கோடி குடும்பங்கள் வறுமை கோட்டிற்கு கீழிருந்து மேலே வந்துள்ளார்கள். அதை கண்டு ஐநா சபையே பாராட்டி விருது கொடுத்தது. அந்த விருதை கூட அன்றைக்கு எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த அத்வானியை அனுப்பி மன்மோகன் சிங் பிரதமர் அவர்கள் அந்த விருதை வாங்கி வரச் சொன்னார். சோனியா காந்தி அவர்கள், மன்மோகன் சிங் அவர்கள் அந்த திட்டத்தை சட்டமாக்கினார்கள். ஆனால் இந்த மோடி அரசு அந்த சட்டத்தையே மாற்றி இன்றைக்கு திட்டமாக அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இந்த திட்டம் சரியாக நடைபெற அளவிற்கு வட மாநிலங்களில் அந்த திட்டத்தை நிறைவேற்ற வாய்ப்புள்ளது. இந்தியாவில் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டார்கள். தற்போது குறைந்த அளவில் வேலை கொடுத்து சம்பளம் கூட கொடுக்காமல் இருக்கும் சூழ்நிலை உள்ளது. காந்தியடிகளின் பெயரை எடுப்பதற்காகத்தான் அப்படி ஒரு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் மீண்டும் ஒரு முறை காந்தியடிகளை ஆர் எஸ் எஸ் கொலை செய்துள்ளது என்பதை காட்டுகிறது. இதை கண்டித்து எங்களுடைய அகில இந்திய தலைமை போராட்டம் அறிவித்திருக்கிறார்கள். நாளை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் கடலூர் மேற்கு மாவட்டம் சார்பில் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும். இந்த திட்டமானது பழையபடி ஏழை எளிய மக்களுக்கு சென்றடையும் வரை காங்கிரஸ் கட்சி போராட்டம் தொடரும். மோடி அரசு மீண்டும் அச்சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கை என்று பேட்டியளித்தார்.
திட்டங்கள் பழையபடி மக்களுக்கு சென்றடையும் வரை காங்கிரசினுடைய போராட்டமும் காங்கிரசினுடைய பல பல வகை போராட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. அதை பூரா காங்கிரஸ் கட்சி செய்யும். அதற்கு உங்களுடைய ஆதரவும் இந்த மோடி அரசு அதை திருப்பி கொண்டு வர வரை நம்மளுடைய போராட்டம் நடைபெறும், வெற்றி பெறும் வரை நம்முடைய போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆற்காட்டு பகுதியில் அம்மா பேரவை சார்பில் துண்டு பிரசுரங்களை வழங்கி திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்ட அதிமுகவினர். விழுப்புரம் மாவட்டம் ஆற்காடு பகுதியில் முகையூர் மத்திய ஒன்றிய புரட்சி தலைவி அம்மா பேரவை சார்பில் கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் தமிழக மக்களுக்கு செய்த நலத்திட்ட பணிகள் குறித்தும் வளர்ச்சி பணிகள் குறித்த சாதனைகள் அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட புரட்சித் தலைவி அம்மா பேரவை செயலாளர் ஞானவேல் தலைமையில் முகையூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் இளங்கோவன் மற்றும் அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் ரஞ்சித்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய கழக செயலாளர் பழனிசாமி தனபால்ராஜ், திருக்கோவிலூர் நகர செயலாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஆற்காடு பேருந்து நிறுத்தம், கடைவீதி உட்பட பல்வேறு பகுதிகளுக்கு ஊர்வலமாகச் சென்று கடந்த கால அதிமுக அரசின் சாதனைகள் மற்றும் திமுக அரசின் நான்கு ஆண்டு கால வெற்று விளம்பர ஆட்சி குறித்து விளக்கத்துண்டு பிரசுரங்களை பொதுமக்கள், வியாபாரிகள், மாணவர்கள், பயணிகள் உட்பட பல்வேறு தரப்பினரிடம் வழங்கி பிரச்சாரம் மேற்கொண்டனர்.